தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தினமும் ஒரு வேத வசனம். ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தத்தை போன்றே யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் ஆண்டவர் நமக்கு அருளிச் செய்கிற மற்றொரு ஆசிர்வாதம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்பதாகும். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு முன்னும் பின்னும் இருப்பாரானால் நாம் எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்களாயிருப்போம். நன்றாக யோசித்து பாருங்கள். அண்ட சராசரத்தையும் படைத்த ஆண்டவர் இவ்வாறு நம்மோடு கூறுகிறார். நாம் தான் அவரை தேடாமல் உறக்கத்தையும் உணவையும் மாம்ச இச்சைகளையும் பல்வேறு ஆசைகளையும் மனதில் கொண்டு அவரை விட்டு தூரமாய் வாழ்கிறோம். அவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து நம்முடைய குறைவுகளையெல்லாம் நினைக்காமல், என் மகனே, என் மகளே, நீ ஏன் பாரம் சுமக்கிறாய்? என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அன்புடன் அழைக்கிறார். இந்த பாக்கியமான வாழ்வுக்கு நான் அருகதையாக இருக்கிறேனா? ஒவ்வொரு நாளும் இதை நாடி தேடுகிறேனா என்று யோசித்து பார்த்து உங்கள் வாழ்வின் குறைவுகளை மாற்றி கர்த்தர் தரும் இந்த மேலான ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பக்தியுள்ள தாய் தன் இரண்டு பெண் பிள்ளைகளையும் அவர்கள் பள்ளியிலே சென்ற சுற்றுலாவிற்கு பேருந்தில் செல்ல புறப்படும் முன் கர்த்தருடைய கரத்திலே ஜெபித்து ஒப்பு கொடுத்தார்கள். இந்த பிள்ளைகளும் பக்தியோடு புறப்பட்டு சென்றார்கள். போகும் வழியிலே அந்த பேருந்து ஒரு மரத்தில் மோதி இரண்டு முறை உருண்டு ஒரு விபத்துக்குள்ளானது. அந்த பேருந்தில் சென்ற அநேக மாணவிகளுக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. ஆனால் இந்த இரண்டு மாணவிகளுக்கும் ஒரு சிறு சிராய்ப்பு கூட சரீரத்தில் இல்லை. காரணம் அந்த தாயின் பக்தியுள்ள ஜெபம். அவர்கள் இரண்டு பேரும் கீழே இறங்கி அந்த பேருந்தை நோக்கி பார்த்த பொழுது அதில் ஒரு வசனத்தை கண்டார்கள். கர்த்தர் உங்களை காக்கிறவர் என்று எழுதப்பட்டிருந்தது.
அப்பொழுதுதான் இரண்டு பேருக்கும் ஆண்டவர் இந்த காரியத்தின் நிமித்தமாகத்தான் நம்மை சேதமின்றி பாதுகாத்தார், நம்மோடு கூடவே அவர் வந்திருக்கிறார் என்று சந்தோஷமடைந்தார்கள். ஒரு நல்ல பாடத்தையும் அன்று கற்றுக்கொண்டார்கள். அன்பானவர்களே, இதே விதமாக நீங்களும் கூட வெளியில் போகும்போதும் மற்றும் எதை செய்தாலும் கர்த்தரை கருத்தாய் ஜெபத்தின் மூலம் தேடுவீர்களானால் ஆண்டவர் இந்த வசனத்தின்படியே உங்களையும் காப்பார். தேவையான ஞானம் தருவார், ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளையும் கூட இந்த தாய் செய்தது போல ஜெபத்துடன் அனுப்பி வையுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் இந்த வாக்குத்தத்தத்தின்படியே பாதுகாப்பார். இன்றைய நாளுக்கான ஜெபம். அன்பின் தெய்வமே, நீர் எனக்கு அருளி செய்யும் பாதுகாப்பு எவ்வளவு விசேஷமானது. ஆகவே இன்று முதல் நான் முழு மனதோடும் உம்மை கருத்தாய் தேடவும், எதை செய்தாலும் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்டு உம்முடைய துணையோடு செய்யவும் எனக்கு கற்பித்தமைக்கு உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.